அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் பதினாறாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் பதினாறுல என்ன அப்படின்னா, இசை பேரரசி, இசை குயில், இசை அரசி என்று அனைவராலும் வர்ணிக்கப்படுகின்ற எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் நாள் பிறந்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, உருது என்று பல மொழிகளில் பாடல்களை பாடியவர்தான் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். இவருடைய பாடல்களை கேட்டே நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்களெல்லாம் இசை குயிலுக்கு முன்னால் நான் ஒரு சாதாரண பிரதமர் தான் என்று பாராட்டியவர்தான். அப்படிப்பட்ட பாராட்டுக்களை பெற்றவர்தான் நம்முடைய எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். இவர் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய அம்மா தான் இவருக்கு குருவாக இருந்தார். இவருடைய அம்மா சண்முக வடிவு அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வீணை கச்சேரியை வந்து நிகழ்த்தக்கூடியவர். ஒரு முறை சென்னை ஆளுநர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய சண்முக வடிவு அவர்களுடைய அவருடைய அம்மா சண்முக வடிவு அவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீணை இதை வந்து பதிவு செய்கிறதுக்காக வராங்க. அப்போ வந்து தன் அம்மா வந்து சின்ன குழந்தையாக இருந்த சிறுமியை வந்து எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களை வந்து சென்னை ஆளுநர்கிட்ட வந்து பாட சொல்கிறாங்க. அப்போ அந்த மரகதம் வடிவத்தில் செஞ்சுருட்டி ராகத்தில் வந்து மிகப்பெரிய பாடல்களை வந்து எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் வந்து பாடுறாங்க. அதுவும் பயங்கர தோணியில் அந்த பாடல்களை பாடுறதுல அசந்து போய் சென்னை ஆளுநரும் அந்த பாடல்களை வந்து ஒளிப்பதிவு செஞ்சுட்டு வந்துடுறாருங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல அவங்களோட அம்மாவோடவே வந்து பல இடங்களுக்கு சென்று பல கச்சேரிகளில் வந்து அப்போ சிறு வயதிலேயே பங்கேற்றாருங்க. தன்னுடைய பதினோராவது வயதிலேயே பொது இடங்களில் கச்சேரியை வந்து செய்தவர் யார் அப்படின்னா எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் மிகப்பெரிய உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரங்கேற்றத்தை ஒரு முதல் பெண் இந்தியர் தன்னுடைய அரங்கேற்றத்தை செய்தது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் தாங்க. அதன் பிறகு இவருடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கச்சேரியில் வந்து மேடையில் வந்து வீணை கச்சேரி பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. அப்போ வந்து வெளியில் சிறுமிகளோட நல்லா சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தான் தன்னுடைய மகளுடைய ஞாபகம் வர அந்த தன்னுடைய மகளை அழைத்து வந்து அந்த மேடை கச்சேரிகளில் வந்து பாட வைக்கிறாங்கங்க. அப்போ வேர்த்து விறுவிறுத்து வந்து நின்ன அந்த சிறுமி வந்து மிக சிறப்பான பாடலை பாடுறாங்க. அப்படி புகழ்பெற்ற உச்சத்தை அப்பருந்தே ஆரம்பித்தவர் தான் நம்முடைய எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய இவருக்கு வந்து இந்துஸ்தானி இசையை கற்றுக் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயண வியாஸ், பண்டிட் நாராயண வியாஸ் அவர்கள்ட்ட தான் இவங்க கற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து அவங்களுடைய அம்மா கிட்ட வந்து தன்னுடைய திருமணம் தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனையில காரணமாக, ஏன்னா இவருடைய அம்மா வந்து அப்போ ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவதாசி சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். சுப்புலட்சுமி அவர்கள் வந்து பல உயரத்தை தொட்ட பிறகும் பல கட்ட கச்சேரிகளில் பங்கெடுத்த பிறகும் இவருக்கு இந்த அவருடைய தாயார் இப்படிப்பட்டவர் என்ற அந்த இதை வந்து அவருக்கு பின்தொடர்ந்து இருந்து வந்து கொண்டே இருந்தது. இருந்தாலும் வந்து எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் வந்து அதை பற்றி கொஞ்சம் கூட கண்டுகொள்ளாமல் தன்னுடைய இசை ஆர்வத்தை தொடர்ந்து பயணத்தை வந்து செய்து கொண்டிருந்தாருங்க நம்முடைய எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். அப்படி ஒரு நாள் இரவு வந்து அவங்க அம்மா கிட்ட கோச்சிட்டு சென்னைக்கு வந்தாங்க. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா சதாசிவம் அப்புறம் நடேச ஐயர் ரெண்டு பேர்த்த மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும். அந்த பிறகு அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நடேச ஐயரோட இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு சேவாஸ்தானம் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து கதாநாயகியாக நடிக்கிறாருங்க. அதாவது ஒரு வயதான ஆண் வந்து வயதான ஆணை ஒரு பெண் திருமணம் செய்து கொள்ளும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மையமாக கொண்டு அந்த படம் வந்து அமைந்ததுங்க. அதன் பிறகு சாவித்ரி, மீரா, மீராபாய் போன்ற படங்களில் வந்து நம்முடைய எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் நடித்தாருங்க. அதில் வந்து மீரா படத்தில் வந்து அவ்வளவு ஒரு உருக்கமாக நடித்திருப்பார். அதை வந்து சதாசிவம் அவர்கள் வந்து கொஞ்சம் ஹிந்தி வெர்ஷன்லேயும் அந்த படத்தை வந்து எடுத்து சில டேக்கில் எடுத்து வந்து வெளியிட்டாருங்க. அந்த நடிப்பை பார்த்த வந்து மவுண்ட் பேட்டன் பிரபுவே அப்போ வந்து இந்த எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களை வந்து வாழ்த்தினாருங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு பாடல்கள் வந்து அந்த மீரா படத்தில் வந்து அமைஞ்சிருக்குங்க. அந்த பாடல்களையும் அந்த நடிப்பையும் பார்த்து தான் வந்து நேரு அவர்கள் வந்து இசைக்குயிலுக்கு முன்னால் நான் ஒரு சாதாரண பிரதமர் என்று நம்முடைய இசைக்குயில் இசை பேரரசியை வந்து வாழ்த்தி விட்டு சென்றாருங்க. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற இசை பேரரசியாக விளங்கிய எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த செப்டம்பர் பதினொன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.